விசா இல்லாமல் kuwait இல் சட்டவிரோதமாக தங்கியிருந்த முப்பது இலங்கையர்கள் கொண்ட குழு ஒன்று இன்று காலை அந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டு Kattunayake விமான நிலையத்திற்கு அனுப்பப்பட்டது. விசா இல்லாமல் kuwait இல் தங்கியிருந்து அங்கு பல்வேறுபட்ட வேலைகளில் ஈடுபட்டிருந்த அந்த இலங்கையர்கள் அந்த நாட்டின் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டு அங்குள்ள இலங்கை தூதரகத்தின் தலையீட்டால் திருப்பி அனுப்பப்பட்டனர். அந்த குழு kuwait இலிருந்து ஷார்ஜாவுக்கு அழைத்து வரப்பட்டு அங்கிருந்து இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு Air Arabia விமானம் மூலம் Kattunayake விமான நிலையத்திற்கு அனுப்பப்பட்டது. பின்னர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரிகள் அவர்களுக்கு தேவையான நிதியை வழங்கிய பின்னர் அவர்களை அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்தனர். இதேவேளை Colombo Kattunayake சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றது. துபாயிலிருந்து நேற்று Kattunayake சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த விமானத்தில் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த விமான பணிப்பெண் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்ற குற்றச்சாட்டில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபர் துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானத்தில் Kattunayake விமான நிலையத்திற்கு வந்த நிலையில் அவர் மதுபோதையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அவர் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த விமான பணிப்பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த பெண் உடனடியாக விமானிக்கு தகவல் வழங்கியதை அடுத்து விமானம் உடனடியாக Kattunayake விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. இதன்போது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.